Hello warriors, full video coming for KMF Beera. எங்கே போயிட்டுருக்கோம்னா நூல் எடுக்க ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம். டெம்போவில் நூல் எடுத்துகிட்டு ஒரு பக்கம் அக்கௌண்ட்ஸ் பில் கொடுத்துட்டு ரிட்டர்ன் கம்பெனி. இதுதான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு உண்டான வீடியோ தான். ஓகேங்களா? வாய்ஸ் கேட்குதான்னு தெரில, கேட்கலன்னா மன்னிச்சுங்க. நான் வாய்ஸ் ஓவர் கூட ட்ரை பண்ணுறேன். அப்படியே ஃப்ரண்ட் வியூக்கு மாறுவோமா? ஹைவேஸ், இந்த ஹைவேஸ் இந்த ரோடு ஏகப்பட்ட டைம் பார்த்துருப்பீங்க. திரும்ப இதில் காட்டுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதனால சின்னதாக ஒரு இது மட்டும் பார்த்துக்குங்க. டிஸ்பிளே கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூடிய சீக்கிரம் கேமரா வாங்கிடலாம். அதுக்கு தான் அமௌண்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வாங்கிட்டோம்னா கேமராவில் வந்துக்கிட்டே இருக்கும் வீடியோ. அதுக்கு முக்கியமான விஷயம் லேப்டாப், அதுதான் இம்பார்ட்டன்ட். இப்போ எங்கே போகிறோம்னா ஆசியன் ஃபேப்ரிக்ஸ் போயிட்டு அங்கே போய் அக்கௌண்ட்ஸ் பில்லை கொடுத்துட்டு அப்படியே சிந்தசிஸுங்கிற ஒரு டெக்ஸுக்கு போயிட்டு அங்கே யானை ஏற்றுற வீடியோ தான், யானை ஏற்ற போகிறேன். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏற்றி முடித்த பிறகு தான் எடுப்பேன் மேக்ஸிமம். ஆனால் ஏற்ற ஏற்ற எனக்கு யாரும் எடுத்து கொடுக்குறதுக்குல ஆள் கிடையாது. அதனால் நான் தான் எடுக்கணும். ஏற்றி முடித்த பிறகு உங்களுக்கு நான் எத்தனை மூட்டை ஏற்றிருக்கேன், எவ்வளோ பேக்கு, என்ன கலரு எல்லாங்கிறதே சொல்கிறேன், சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த ரோடு நீங்கள் அடிக்கடி நான் காமிச்சிருப்பேன், ஏகப்பட்ட டைம் காமிச்சிருப்பேன். அதனால் இதில் காட்டுற அளவுக்கு ஒன்றும் பெருசு கிடையாது. வாங்க நம்மளுடைய அந்த காட் ரோடுக்கு போயிட்டு அங்கேருந்து கண்டினியூ பண்ணுவோம். அங்கேருந்து கூட கண்டினியூ பண்ண மாட்டேன். ஏன்னா ரெண்டு ரூட்டுமே உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். ஸ்ட்ரைட் ரோடையும் காமிச்சிட்டேன், அந்த காட் ரோடையும் ஓரளவுக்கு காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். காட்டியிருந்தா ஓகே, எனக்கு ஓகே. நாடா ஒத்த கையில் வண்டி ஓட்டுறானே நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் அடிபட்டு அடிபட்டு அடிபட்டால் தான் நம்மளால் மேலே வர முடியும். அதனால் இதெல்லாம் அந்தளவுக்கு பெருசு இல்லை. கண்ட்ரோல் நம்ம கையில் இருந்தால் போதும், அதுதான் முக்கியம். ஓகே, பில் கொடுக்கும்போது பில்லை கொடுத்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்ன ஏதுங்கிறது. ஓகே, அந்த ஆர்டர் முடிஞ்சிருச்சு, ஏஷியன் ஆர்டரே முடிஞ்சிருச்சு. ஆர்டர் முடிஞ்ச பிறகு இப்போ லாஸ்ட்டு ஃபைனல் பில் போகுது. இன்னும் கொஞ்சம் ஃபேப்ரிக்கே இருக்குது, அதையும் கொடுத்துட்டோம்னா ஓவர். இனிமேல் அங்கே செம்மாடை நம்ம போக மாட்டோம். அதனால் செம்மாடை போக போகிறதில்ல.
இங்கே வந்து இது எங்கே இருக்குன்னா சிட்கோ, எல்லா ஊர்லேயும் இருக்குது பார்த்தீங்கன்னா சிட்கோ ப்ரைவேட் லிமிடெட். அந்த இதுக்குள்ளே தான் இந்த கம்பெனி இருக்குது, சிந்தசிஸுங்கிறது. அதனால் அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். Tata bye bye. Tata bye bye சொல்கிறேன் நான், எங்கே சும்மா விளையாட்டு. warriors லோடு எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட எத்தனை பேக்னா 17 பேகு. ஒரு குட்டி குட்டி பேக்கில் சேர்த்து 17 பேகு எடுத்துகிட்டு பில்லு வாங்கிட்டு கிளம்பியாச்சு. சாம்பிள் பீஸும் கொடுத்துருக்குறாங்க. இந்த சாம்பிள் பீஸ் இங்கேயே இருக்குது. எடுத்துகிட்டு இப்போ ரிட்டன் ஆல்மோஸ்ட் கிளம்பியாச்சு. எங்கே இருக்கான்னா கரூர் மெட்ரோப்ளெக்ஸ் குடோன், அது போகிற வழியில் இருக்கிறோம். அதையும் முடிஞ்சால் நான் காட்ட ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? அந்த வழியில் தான் இப்போ போயிட்டுருக்கோம். போனோடனே நான் உங்களுக்கு அந்த கம்பெனி காட்டுறேன். அந்த வழியாக தான் போக போகிறோம். எந்த வழி என்னென்னா Attur PPC petrol bunk back side, Attur பிரிவு போஸ்ட் ரயில்வே கேட்லேருந்து போயிடுவோம். உள்ளே போய் அப்படியே குட்டக்கடை போய் போயிடுவோம். அந்த ரூட்டில் போய் போயிடுவோம், சரிங்களா? போ போ அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன் பாருங்க. இதான் அந்த ரூட். ஏகப்பட்ட ரூட் இருக்குது. எங்கள் கம்பெனிக்கு போகிறதுனா மட்டும் ரூட்டு எனக்கு எல்லா பக்கமும் தெரியும். அதனால எனக்கு அது பிரச்சனையே இல்லை. எந்த பக்கம் சுற்றினாலும் நான் கரெக்டாக கம்பெனிக்கு ரூட்டை பிடிச்சிருவேன். ஏன்னா இதெல்லாம் பழக்கப்பட்ட ஏரியா. இதில் இருந்து நேராக மெட்ரோப்ளெக்ஸ் போகக்கூடிய குடோனுக்கு போவோம். அந்த குடோனுக்கு போய் அந்த குடோன்லேருந்து அப்படியே உள்ளே போயிடுவோம். ஆனால் சொல்லப்போனால் இந்த ரூட்டில் வராது, வேற ஒரு ரூட்டில் வரும். நம்ம இந்த ரூட்டில் போகிறோம். இதில் போனாலும் போயிடலாம். இப்போ மெட்ரோப்ளெக்ஸ் நம்ம போக போகிறதில்ல. ஆனால் ரூட் என்னமோ ஒன்று தான். அதனால் இப்படியே போயிடும். இதுலேயும் போய் இப்போ நேராக ஆத்தூர் பிரிவு போய் போகலாம். இந்த ரூட் இப்போ நம்ம போகக்கூடிய ரூட்டில் போயும் போகலாம். இந்த வழியாகவும் போகலாம். நான் மெட்ரோப்ளெக்ஸ் வரட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதுவும் ஒரு ரூட்டு. எங்கன்னா ஆத்தூர் பிரிவு அவுட்டருக்கு போகிறது, அதாவது ஆத்தூர் பிரிவோட பேக் சைடு ரோடு இதெல்லாம். கொஞ்ச நேரத்தில் மெட்ரோப்ளெக்ஸ் கம்பெனி வந்துடும்.
ஏதோ மெட்ரோ ஃப்ளாக்ஸ் இங்கே தான் குடோன் இருக்குது, ஃபேக்ட்ரி இங்கே தான் இருக்குது. பைபாஸ்லேருந்து சேல்ஸ் ஷோரூம் தான் இருக்குது. இங்கே தான் மொதல் ஃபேக்ட்ரியே இருக்குது, ஃபேக்ட்ரி யூனிட்டே இங்கே தான் இருக்குது. எத்தனை சிசிடிவி கேமரா பா. நம்ம ஒரு கட்டு ஒன்று ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டில் போனோம் பார்த்தீங்கன்னா அந்த ரூட் இதில் தான் வந்து ஜாயின் ஆகும் கடைசியில். ஏன்னா நம்ம டெம்போ வந்து அந்த டன்னல் வழியாக போகாது, டன்னல் வழியாக போகாதனால இதில் தான் வரணும். இதுவாக இருந்தால் எனக்கு ஒரு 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 கிலோமீட்டர் மிச்சம், அவ்வளோதான். அங்கே போய் திரும்ப சுற்றிட்டு வர்றதுக்கு இதில் வந்துட்டுனா 1 கிலோமீட்டர் மிச்சம். சேம் டு சேம் தான். சொல்லப்போனால் அங்கே ஒரு ரூட் வழியாக இருக்குது, அதில் வந்துடலாம். நான் என்னென்னா அதில் வர முடியாது, நம்ம வண்டி வந்துடாது. தார் எவ்வளோ சூப்பராக போகுது. சரி ஓகே, ரயில்வே கேட்டு வந்தோடனே உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். இந்த ரூட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குது இந்த ரூட்டெல்லாம். ஆனால் நைட்டு வரும்போது செம்ம திகிலாகவும் இருக்கும் வாரியர்ஸ், சரியான திகிலாகவும் இருக்கும். இந்த ரூட்டில் வர்றதுக்கே பயமாக இருக்கும், ஒரு விதமான ஒரு அமைதியாக இருக்குமா, அதனால் சரியான பயம் தட்டும். இந்த ரோடு என்ன நேராக சேலம் பைபாஸ் அந்த ஹைவே தான் இதுவும், ஹைவே சேம் ரோடு தான் இந்த பக்கமும். நம்ம அந்த கம்பெனிலேருந்து ஒரு காட் ரோடு ஒன்று போவோம், அந்த காட் ரோடு வழியாகவே வந்தோம்னா நேராக இதுக்கு வந்துடலாம், பைபாஸ் போக வேண்டிய அவசியமே இல்லை. அந்த காட் ரோடை பிடிச்சோம்னா நேராக ஊருக்குள்ளேயே பூந்து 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 கிட்டத்தட்ட ஒரு 2 ஊர் தாண்டி உள்ளே பூந்தோம்னா லாஸ்ட் ஊராக மொச்சக்கட்டாம்பாளையத்தில் சேர்ந்து இதில் வெளியே போயிடலாம். ஆத்தூர் பிரிவும் போயிடலாம், குட்டக்கடையும் இல்லைன்னா டேரெக்டாக போயிடலாம். ஃபோன் கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், தப்பாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சிடுங்க. ரெட் சிக்னலில் இருக்குது, ஆனால் ட்ரெயின் வருதா இல்லையான்னு தெரியலையே. ரயில்வே கேட்டு ஓப்பனில் தாங்க இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. ஓகே, இதுக்கப்புறம் காட்டுறதுக்கு ஒன்றும் அந்தளவுக்கு இருக்காது. ஏற்கனவே இந்த ரூட்டை உங்களுக்கு ஷார்ட்ஸில் நிறைய டைம் இல்லை ஃபுல் வீடியோவில் நிறைய டைம் காமிச்சிருப்பேன். இதோட வீடியோ என் பண்ணிக்கிறேன். Tata, bye bye, see you. அன்புள்ளங்கள், அன்பு வாரிசுகள், அன்பு வாரிசுதாரர்கள், வாரியர்ஸ் எல்லாருங்க வாழ்த்துகிறோம்.